Good morning friends. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் இருபத்தோராம் தேதிக்கு உண்டான மரக்கறிகளின் மொத்த விலை பட்டியலோட வந்திருக்கோம். இது நுவரெலியா பொருளாதார மையம் வெளியிடும் மரக்கறி பட்டியலின் மொத்த விலை பட்டியல் தான். இது ஒவ்வொரு நாள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கோவா நூற்றி எண்பது ரூபா, மாற்றமே இல்லாமல் நூற்றி எண்பது ரூபாயில இருக்குது. கேரட் நேற்று விலை தான் இருநூற்றி எழுபது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட் பீட் வந்து நூற்றி இருபது ரூபா. கட் பீட்ரூட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ராபு ராபு எண்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து கிழங்கு கிழங்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து ரூபா கூடி இருக்குன்னு சொல்லணும் நேற்று விலையோட. நீங்கள் முந்நூற்றி பத்து ரூபாயா இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபாயா இருக்குது. நூக்கோல் தொண்ணூறு ரூபாயா இருக்குது. அடுத்து குடைமிளகாய் குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த வீக்காகவே ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலே இருந்தது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துச்சு. இன்றைக்கி அதே விலையில் நிற்கிது. குடைமிளகாய் ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், மஞ்சள் குடைமிளகாய் ஆயிரத்தி நானூறுரூவாயும், பச்சை வந்து ஆயிரம் ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அது பாஸ்லி பாஸ்லி பார்த்தீங்கன்னா பாசில் பாசில் பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூறுவாயும், சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ அறநூறுவாயும் போயிருக்கு. சிவப்பு கோவா ஆயிரத்தி முந்நூறுரூவா போகுது. விலை மாற்றமே இல்லாமல் போயிட்டு இருக்குது இந்த சிவப்பு கோவா ஒன்று தான் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சல்தரி சல்தரி கிலோ ஆயிரம் ரூபா போகுது. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவா போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா ice bag ice bag kilo இருநூறுவா போகுது. சலாது சலாது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சலாது நூற்றி ஐம்பது ரூபா. விலை மாற்றமே இல்லாமல் சலாது நூற்றி ஐம்பது ரூபாயில நிற்கிது. சிவப்பு சலாது வந்து கிலோ நானூறுரூவா நிற்கிது. புதினா கிலோ ஏழு. பாஸ்லி பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூறுவா. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவா போகுது. ரோஸ்மெரி ரோஸ்மெரி கிலோ ஆயிரம் ரூபாயும், கோலிஃப்ளவர் கோலிஃப்ளவர் கிலோ ஒம்பது ரூபாயும் போகுது. சிவப்பு ராபு கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. அது பச்சை பார்த்தீங்கன்னா பச்சை நூற்றி ஐம்பது ரூபா போகுது. பச்சை வெள்ளரி நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை சுக்குனி இருநூற்றம்பது ரூபாயும், மஞ்சள் சுக்குனி ஏழ்நூறுவாயும் போகுது. அது பார்த்தீங்கன்னா நீலராபு நீலராபு வந்து நூற்றி இருபது ரூபா. அது விலை மாற்றமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது கடைசியாக பார்க்குறது வழமையாக கறிமிளகாய். கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா கறிமிளகாய் கிலோ நானூறுரூவா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சுற்றி பார்த்தாலும் எங்கிட்டு பார்த்தாலும் இங்கே தோட்டமாக தான் விளங்கும். எல்லாமே தோட்டம் செய்கிறது தான் விளங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி தோட்டம் செய்கிறாங்கன்னு. இங்கெல்லாம் மிகவும் நேர்த்தியாக செய்வாங்க அப்படின்னு சொல்லணும். எந்த தோட்டத்தை பார்த்தாலும் நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். நீங்கள் மல்லி கொஞ்சம் இருந்துச்சு கலெக்டருக்கு, அதுக்கு தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் மல்லி. மல்லி கொலை இந்த இப்படி தான் இருக்கும்.
இப்போ மல்லி கழட்டி முடிஞ்சு ஒரு அறுபது கிலோ ஓட இருந்துச்சு. இது நம்ம தோட்டம் தான் இந்த துண்டு. ஒரு அறுபது கிலோ ஓட இருந்துச்சு. விவசாயம் செய்கிறது மட்டும் கஷ்டம் இல்லை, செஞ்ச மரக்கறியை விற்கிறதும் சரியான கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழையோட மழையாக தான் நான் நனைஞ்சிக்கிட்டு கலட்டணும். மூணு பேர் பதினோரு மணிக்கு கொடுக்கணும். இப்போ பத்து மணி ஆயிடுச்சு. கழட்டி கழுவி இப்போ பேக்கில் போட்டிருக்கோம். நான் கொண்டு போயிட்டு அங்கே நீர்.
இந்த நிறுவன ஊழியரை செக் பண்ண பிற்பாடு நல்ல சாமான் குவாலிட்டியான்னு பார்த்துட்டு தான் பேக் பண்ணுறோம். இப்போ அவங்க வாங்கினா இங்கே கொண்டாந்தே தான் பேக் பண்ணுறோம். பேக் பண்ணி இந்த மாதிரி பெட்டிகள் அடுக்கி நம்ம அதுக்கு நிர்வகி கொண்டு போயிடுறோம். இது நிறுத்ததோட அவங்க போய் சொல்கிற லொரியிலே ஏற்றிட்டு தான் நாங்கள் வாரோம். ஸோ ஃபுல்லாக செக் பண்ணி பிற்பாடு நிறுவல் வந்திருக்கு நூற்றி எண்பத்தி நாலு கிலோ பெட்டிக்கு குறைச்சி அவங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு பார்க்கலாம் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு
பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே காய், பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.